பத்தாண்டுகளுக்கு முன்பு அதிகாரத்துக்கு வருகிற போது BJP சொன்னது, நாங்கள் ஆட்சிக்கு வந்துவிட்டால் விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்குவோம்னு சொன்னான். நாங்கள் ஆட்சிக்கு வந்துவிட்டால் வெளிநாட்டிலே இருக்கிற கருப்பு பணத்தை பூரா கொண்டு வந்து இந்தியாவிலே ஒவ்வொரு வீட்டுக்கும் பதினஞ்சு லட்சம் ரூபா பணத்தை கொடுத்துருவோம், பேங்கில் கணக்கு இல்லாதவங்கெல்லாம் போய் உடனடியாக கணக்கை ஆரம்பித்து ரெடியாக வச்சுக்கிங்கன்னா, நம்ம ஜனங்களே இருக்கிற காசை கொண்டு போய் பேங்கில் போட்டு அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணி வரும் வரும்னு பார்த்துச்சு, பணம் வரல. சொன்ன வாக்குறுதிகள் எதையுமே அவர்கள் நிறைவேற்றவில்லை. மாறாக BJP ஆட்சிக்கு வந்து இந்த பத்து பதினோரு ஆண்டு காலத்திலே இந்தியாவிலே விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் என்பது கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஆறு சதமான விவசாயிகள் கடன்காரர்களாக இருந்த நிலைமை என்பது மாறி இன்றைக்கு எண்பத்தி ஆறு சதமான விவசாயிகள் கடனாளிகளாக மாறி நிற்கிறார்கள். விவசாயிகளுக்கு சாமிநாதன் குழுவினுடைய பரிந்துரை அடிப்படையில் விலை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை Modi அரசாங்கம் தொடர்ந்து மறுத்து வருகிறது. நாடு முழுவதும் விவசாயிகளுடைய வாழ்வியல் பாதிக்கப்பட்டிருக்கிற நிலையில் எங்களுக்கு சாமிநாதன் குழுவின் பரிந்துரையின் அடிப்படையிலே சி டூ ப்ளஸ் ஃபிஃப்டி உற்பத்தி செலவை உண்மையாக கணக்கிட்டு அதோடு ஐம்பது சதமானம் விலையை சேர்த்து விவசாயிகளுக்கு விளை பொருட்களுக்கு விலை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தொடர்ச்சியாக இன்றைக்கு வரைக்கும் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் Modi யினுடைய அரசாங்கம் அதை அமுல்படுத்த மறுக்கிறது. இந்தியாவிலே வேளாண் சட்டங்களை கொண்டு வந்தார்கள். விவசாயத்தை மேலும் பாதிப்புக்கு ஆட்படுத்துகிற பன்னாட்டு நிறுவனங்களிடத்திலே இந்திய விவசாயத்தை, இந்திய விவசாயிகளுடைய சந்தையை ஒப்படைக்கிற கொள்கையை வேளாண் சட்டங்களை கொண்டு வந்து அதை அமுல்படுத்தினார்கள். அதை எதிர்த்து இந்தியாவிலே வீரம் செறிந்த போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாட்டிலே கூட இந்தியாவிலே கூட பல்வேறு அரசியல் கட்சிகள் சொன்னார்கள், நீங்கள் எத்தனை வருஷம் போராடினாலும் சரி, Modi வேளாண் சட்டத்திலே இருக்கக்கூடிய கமாவை கூட ரத்து செய்ய மாட்டார் என்று தமிழ்நாட்டிலே அண்ணாமலை போன்றவர்களெல்லாம் இங்கே பேசினார்கள். வீரம் செறிந்த போராட்டத்தை பதிமூணு மாத காலம் இந்திய விவசாயிகள், அகில இந்திய விவசாயிகள் சங்கம் உள்பட இடதுசாரி கட்சிகளின் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் ஆதரவோடு நடத்தினோம். பஞ்சாப் விவசாயி சிங்கு பார்டரிலே படுத்திருக்கிற போது ஒரு பத்திரிகையாளன் போய் அவரிடத்திலே கேட்டான், ஒருவேளை Modi வந்து உங்களுடைய ச வேளாண் சட்டங்களை வாபஸ் பெறவில்லை என்று சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டான். அந்த பத்திரிகையாளரிடத்திலே பஞ்சாப் விவசாயி படுத்துக்கொண்டே சொன்னார், Modi வேளாண் சட்டத்தை வாபஸ் பெறவில்லை என்று சொன்னால் என்னுடைய பிணம் கூட வீட்டுக்கு போகாது, என் பிணம் கூட போராடும் என்று சொன்னார்.
Modi வேளாண் சட்டத்தை வாபஸ் பெற வேண்டிய கட்டாயத்தும் ஏற்பட்டது. வேளாண் சட்டங்கள் திரும்ப பெறப்பட்டது. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் விவசாயிகளுடைய வாழ்வியல் பிரச்சனை தீரல்ல. தொடர்ச்சியாக நெருக்கடிகள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. கிராமப்புறங்களிலே விவசாய வேலை காலம் என்பது வெகுவாக குறைந்து விட்டது. விவசாயத்தில் வேலை வாய்ப்பு இல்லை. வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேர்த்துக்கு வேலை கொடுப்போம் என்று சொன்ன Modi இந்தியாவிலே வேலை வாய்ப்பை உருவாக்கவில்லை. வேலை வாய்ப்பற்ற வளர்ச்சியை நோக்கி நாட்டை இட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், விவசாய தொழிலாளிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. நகர்ப்புறத்திலே இருக்கிற முறைசாரா தொழிலாளிகள் வேலை பாதுகாப்பற்ற சூழ்நிலையிலே குறைந்த வருமானத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலை என்பது இன்றைக்கு இந்தியாவிலே உருவாகி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே உழைக்கும் மக்களை ஒன்றுபடுத்திய போராட்டங்களை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இடதுசாரி இயக்கங்கள் நாடு முழுவதும் முன்னெடுக்கிற போது வகுப்பாத கட்சியான பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவிலே மதவாத அரசியலை முன்னுக்கு நிறுத்தி மதத்தால், பண்பாட்டால், பழக்க வழக்கங்களால், கலாச்சாரத்தால் வேறுபட்டு ஒன்றுபட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்திய தேசத்தில் மக்கள் ஒற்றுமையை சீர்குலைக்கிற ஈனத்தனமான காரியத்தை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். RSS நிகழ்ச்சி நிரலை இந்தியாவிலே அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். மாநிலங்களுடைய உரிமைகளை பறிக்கிறார்கள். மக்களுக்கிடையிலே மோதலை உருவாக்குகிறார்கள். சிறுபான்மை மக்களுக்கு எதிரான மோதலை உருவாக்கி பதட்டத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நாடு முழுவதும் BJP யினுடைய நிகழ்ச்சி நிரல் இந்தியாவிலே ஒரு மத பதட்டத்தை உருவாக்கி கொண்டிருக்கிற சூழலை எதிர்கொண்டிருக்கிறோம். மாநிலமுடைய உரிமைகளை பறிக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி எப்படியாவது கால் ஊன்றி முன்னேற வேண்டும் என்று முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. நிச்சயமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லுகிறது, தமிழ்நாட்டிலே பாரதிய ஜனதா கட்சியோ RSS தங்களுடைய விருப்பப்படி தமிழகத்திலே கால் ஊன்றுவதற்கு ஒரு காலம் அனுமதிக்க மாட்டோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி BJP யையும் RSS முறியடிப்போம் என்பதை இந்த நேரத்திலே தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழகத்திலே மட்டுமல்ல, நாடு முழுவதும் RSS, BJP அதோடு உறவு கொண்டிருக்கிற இதர கட்சிகளுடைய நடவடிக்கைகளை பின்னுக்கு தள்ள வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நம் முன்னாலே இருக்கிறது. இவை குறித்து நம்முடைய மாநாடுகளிலே விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். இவை குறித்து நம்முடைய மாநில மாநாடு தமிழகத்தினுடைய அரசியல் சூழலை விவாதித்து தீர்மானங்களை வலித்தெடுக்க வடித்தெடுக்க இருக்கிறது. இது குறித்து அகில இந்திய மாநாட்டிலே அரசியல் தீர்மானத்தை நிறைவேற்றி அந்த பாதைகளை அடியெடுத்து முன்னேறுவதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன்.
இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய நிலைமையை ஒப்பிடுகிற போது ஒரு சின்ன குட்டி கதையை சொல்லி நான் முடிக்கலான்னு கருதுகிறேன். ஒரு கிழவி ஒரு ஆடு வளர்த்தது. மழையில் செவுரு விழுந்து ஆடு செத்து போச்சு. அந்த அம்மா போய் நேராக மந்திரி கிட்ட முறையிட, மன்னன் இந்த அம்மா அவனுடைய ஆடி செத்து போச்சு, அந்த செவுத்துக்காரனை கூட்டு வான்னு சொல்லி உத்தரவு போட, செவுத்துக்காரன் வந்த உடனே உன்னோட செவுரு விழுந்து ஆடி செத்து போச்சு, அதனால் காலையில் அஞ்சு மணிக்கு உன்னை தூக்கில் போடுறேன்னு மன்னன் சொல்லிட்டான். என்னடா இந்த ராஜா ரொம்ப மோசமான ஆளாக இருக்கிறான், காலையில் அஞ்சு மணிக்கு நம்மளை தூக்கில் போடுறேங்கிறான். உடனே ராஜா கிட்ட அந்த செவுத்துக்காரன் சொன்னான், ஐயா செவுரு என்னது தான், ஆனால் அது உளுந்ததுக்கு நான் காரணம் இல்லை, அந்த செவுத்தை கத்துன கொத்தனாறு தானே ஐயா காரணம், அதனால் நீங்கள் ஏதாவதுன்னா அவனை கூப்பிட்டு விசாரிங்கன்னா. கொத்தனாரை கூட்டிகிட்டு வான்னு ராஜா உத்தரவு போட கொத்தனாரை கூப்பிட்டு வந்து நிறுத்திட்டாங்க. நீ கட்டின செவுரு விழுந்து ஆடி செத்து போச்சு, ஆகவே ஒன்று நாளைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு தூக்கில் போட போகிறேன் அப்படின்னு ராஜா உத்தரவு போட்டான். இதனடா வம்பா போச்சு, செவுரு கட்டினது குத்தமா? ஏங்க நான் ஒழுங்காக தான் செவுரை கட்டினேன், இந்த செவுரு கட்ட செங்கல் கொடுத்தானே அவன் ஒழுங்காக செங்கல் கொடுக்கல, அதனாலேயாக்கு செவுரு விழுந்து போய் ஆடு செத்து போச்சுன்ன உடனே செங்கல் சூளக்காரனை கூட்டுவான்ட்டான் ராஜா. அவனை கூட்டிகிட்டு போய் நிறுத்த, நீ சுடாத செங்கலை கொடுத்ததுனால செவுரு விழுந்து ஆடி செத்து போச்சு, காலையில் அஞ்சு மணிக்கு உனக்கு தூக்குன்ட்டார் ராஜா. இதனால் வம்பா போச்சு. அவன் சொல்லிட்டான், நான் சுட்ட செங்கல் தான் கொடுத்தேன், சுண்ணாம்புக்காரன் ஒழுங்காக சுண்ணாம்பு கலக்கி கொடுக்குறேன், அதனால் செவுரு விழுந்து போச்சுன்னா. உடனே அவனை போய் கூட்டு வாடான்னா ராஜா. சுண்ணாம்பு கலக்கி கொடுத்தவனை கூட்டிகிட்டு போய் முன்னால் நிறுத்தின உடனே அந்த ராஜா சொன்னான், நீ ஒழுங்காக சுண்ணாம்பு கலக்காததுனால செவுரு விழுந்து ஆடு செத்து போச்சு, காலையில் அஞ்சு மணிக்கு உனக்கு தூக்குன்னா. இது எவனையாவது ஒருத்தனை இந்த ராஜா தூக்கில் போடாமல் விடமாட்டான் போல இருக்குது அப்படின்னு சுண்ணாம்புக்காரன் என்ன பண்ணான், குசு குசுன்னு செங்கல் சூளக்காரங்கிட்ட பேச ரெண்டு பேரும் சேர்ந்து, ராஜா எத்தனை மணிக்கு தூக்கு? காலையில் அஞ்சு மணிக்கு. அப்படின்னா காலையில் அஞ்சு மணிக்கு என்ன தூக்கில் போடுங்கன்னு சுண்ணாம்புக்காரன் சொல்ல, இல்லை இல்லை ராஜா என்ன தூக்கில் போடுன்னு சூளக்காரன் சொல்ல, இப்படி மாற்றி மாற்றி சொன்னோன்னே ஏன்டா நாளைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு தூக்கில் போடுறதுக்கு ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிறீங்க அப்படின்னு ராஜா கேட்க, இவன் சொன்னான் சுண்ணாம்புக்காரன், ஒன்றும் இல்லை ராஜா, இப்போ தான் தெரிஞ்சது ரகசியம், காலையில் அஞ்சு மணிக்கு தூக்கில் மாட்டிக்கிட்டு செத்தா நேராக சொர்க்கத்துக்கு போவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு இவன் சொல்ல, அப்படியா அஞ்சு மணிக்கு தூக்கில் செத்தா சொர்க்கமா?
அப்படின்னா மந்திரியை கூப்பிட்டு, மந்திரி காலையில் எண்ணெயை அஞ்சு மணிக்கு தூக்கில் போடுனார் ராஜா. ஆகவே முட்டாள்கள் ஆளுகிற நாடு அது நாடல்ல, அது சுடுகாடு. Modi யினுடைய ராஜ்யம் அப்படித்தான் இருக்கிறது. அதை முறியடிப்போம், மதச்சார்பின்மை கோட்பாட்டை உயர்த்தி பிடிப்போம், தேச நலனை பாதுகாப்போம், இந்தியாவுடைய இறையாண்மையை பாதுகாப்போம். கடைசி கம்யூனிஸ்ட் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த தேசத்தை சீர்குலைப்பதற்கு ஒரு காலம் அனுமதிக்க மாட்டோம் என்று சூழலைத்து விடைபெறுகிறேன். வணக்கம்.